ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இப்போது நாங்கள் சூப்பு கடைக்கு போயிட்டு வந்துட்டு இவ்வளோ பாத்திரம் நாங்கள் விளக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். ஆள் வச்சாவெல்லாம் நமக்கு எந்த ப்ராஃபிட்டும் இருக்காது. அதனால் இவ்வளோ பாத்திரம் நாங்கள் கழுவணும். இந்த பாத்திரமெல்லாம் கழுவிட்டு ஃப்ரெண்ட்ஸ், இங்கே பாருங்கள், பாத்திரம் எல்லாம் கழுவிட்டு அதுக்கப்புறம் இதை பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், டம்ளர் தான் வாங்கி வச்சுருக்கோம். சூப்புக்கெல்லாம் சில்வர் டம்ளர், ஜூஸுக்கெல்லாம் பிளாஸ்டிக் டம்ளர். இப்போ இது ஃபுல்லாகவுமே கழுவி எடுக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். கரெக்டாக ஒன்றே கால் மணி நேரம் ஆகும் ஃப்ரெண்ட்ஸ் இது ஃபுல்லாக கழுவி எடுக்கிறதுக்கு. அப்படியே ஆள் நம்ம முடியலன்னு வச்சா கூட நமக்கு வந்து அது அவ்வளோ சுத்தமாக இருக்காது ஃப்ரெண்ட்ஸ். நம்ம மெயின்டைன் பண்ணுற மாதிரி அது நீட்டாக இருக்காது பாத்திரங்கள். அதனால் நாங்களே எல்லாம் செஞ்சுக்குவோம் ஃப்ரெண்ட்ஸ். இதை பாருங்கள்.
ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இதோ பாருங்கள், சூப்பராக நீட்டாக விலை கழுவி பாத்திரம் ஃபுல்லாக கமுத்தாச்சு ஃப்ரெண்ட்ஸ். இதுக்கப்புறம் நமக்கு அடுத்த நாளுக்கு வேணுங்கிற வேலை ஃபுல்லாக செய்யணும் ஃப்ரெண்ட்ஸ். சூப்புக்கு தேவையானதெல்லாம்.